Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சுருக்கோம். கீழே சேர விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் குரூப் மூலியமாகவும் சேர்ந்து எங்களோட பயணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜின்களை பற்றி. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாய மந்திரங்களால் லைஃப்பை மாற்றிடலாம், மாந்திரிகத்தினால லைஃப்பை மாற்றிடலாம், ஜின்களால் லைஃப்பை மாற்றிடலாம், எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரிவினை ஏற்படுத்திடலாம், விரும்பிய பெண்களோடையும் பழகலாம், நம்மளுக்கு விருப்பமே இல்லாதவங்களை நம்ம விருப்பத்துக்கு வர வைக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்களை நிறைய யூடியூப் சேனலில் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் நான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருடங்களுக்கு முன்னாடியே நான் அதை சார்ந்த விஷயங்களை நான் பயணிக்க போகும்போது நான் லைஃப்பில் என்ன புரிஞ்சுக்கிட்டேன், என்ன எனக்கு தெரிய வந்ததுன்னு சொல்கிறது யதார்த்தமாகவும் வெளிப்படையாகவும் சொல்கிறதுக்கு இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பதிவுகள் மூலியமாக நான் பயன்படுத்திக்கிறேன் தான் சொல்ல வரேன். அதற்கு முன்னாடி நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் நீங்கள் பதிவு செய்ய வேண்டிய இறை நாமம் ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற அந்த நாமத்தை மறக்காமல் எல்லாரும் பதிவு செய்யுங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி தயிர் சாதம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைசஸ் வந்து இன்றைக்கி அதிகமாக நம்ம எல்லாரும் எடுத்துக்குவோம்னு ஐயா சொல்லியிருக்கார். இன்றைக்கி காலையில் அவர் கூட பேசும்போது அவர் சொன்னார், உங்களுடைய உணவு முறைகள் அப்படித்தான் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவு செய்யுங்க. ஒரு 4-5 வருடங்கள் இருக்குங்க, 4லேருந்து 5 வருடங்கள் இருக்கும். நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொல்லிமலை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அங்கே மாசி பெரியண்ண சாமின்னு ஒரு சுவாமி இருக்கார். கொல்லிமலை சென்று வந்தவங்களுக்கும், கொல்லிமலை இனிமேல் போக போகிறவங்களுக்கும், கொல்லிமலை பற்றி தேடுறவங்களுக்கும் இந்த மாசி பெரியண்ண சுவாமியை பற்றி கண்டிப்பாக தெரியாமல் போகாது. அந்த கோவிலில் நான் ஒருத்தரை சந்திச்சேங்க. அங்கே மருளாடிக்கிட்டு இருந்தக்கூடிய ஒருத்தர், அன்னைக்கு அங்கே மருள் ஆடிக்கிட்டு இருந்தார் ஒருத்தர், சுவாமி வந்து ஆடிக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த கோவிலுக்கு நான் என்னுடைய குருநாதர் சொல்லி அந்த கோவிலுக்கு நான் விசிட் பண்ண போகிறேன். காலையில் ஒரு 10லேருந்து ஒரு 10:30 மணி இருக்கும். நான் போனது ராகு காலத்தில், வெள்ளிக்கிழமை 10:30 12 ராகு காலத்தில் போயிருந்தேன். ஏன்னா அந்த ராகு காலத்தில் நீ அங்கே போ, நான் மாந்திரிகத்தை பற்றியும் தாந்திரிகத்தை பற்றியும் ஜின்களை பற்றியும் அமானுஷ்யங்களை பற்றி இதெல்லாம் வாழ்க்கையில் ஒருத்தருக்கு மாறுமா? வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து ஒருத்தனை வந்து மாற்றிடுமா? நினச்ச விஷயங்களை அனுபவிக்க முடிஞ்சிருமா அப்படின்னு ஒரு கேள்வி.
அந்த கேள்விக்கு தான் என்னுடைய குருநாதர் அங்கே போய் சொன்னார். நான் அங்கே போயிட்டேன், பஸ்ஸை விட்டு இறங்கி அங்கே பிரார்த்தனை வச்சுட்டு இருக்கேன். அப்போ எதிர்ச்சியாக ஒருத்தர் வந்து பழக்கமானார் பேசுறது. அப்புறம் என்னை பற்றி விசாரித்தார், நான் அவரை பற்றி விசாரித்தேன். அப்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி மாந்திரிகமெல்லாம் இந்த சைடு வந்து அதிக பேர் பண்ணுறாங்களே, அதெல்லாம் எப்படிங்க, அப்படிலாம் பண்ண முடியுங்களா அப்படின்னு கேட்குறேன். அப்போ ஒரு விஷயத்த எனக்கு ரொம்ப எளிமையாக புரிய வச்சார். இப்போ நீங்கள் வந்திருக்கிறது இந்த ராகு காலத்தில். ராகு காலத்தில் காவல் தெய்வ வழிபாடு செய்பவர்களுக்கு மாந்திரிகம் தாந்திரிக பிரச்சனை இருக்காது. அந்த நபர் இந்த இந்த நேரத்தில் இந்த ஓரையில் இங்கே வரமாட்டாங்க அப்படின்றார் என்கிட்ட. அதை எப்படி சொல்கிறீங்க? என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 12 மணி வரைக்கும் முடிகிற வரைக்கும் இங்கே இருங்க. கரெக்டாக 12 மணி முடித்த உடனே நீங்கள் இந்த மலையை விட்டு இறங்கி கீழே வாங்க, உங்களுக்கு சில அனுபவங்கள் ஏற்படும்னு சொல்லிட்டு போயிட்டார். கரெக்டாக 12 மணி கழித்து நான் வரேன். வரும்போது உடம்புல ஒரு விதமான மன அழுத்தங்க. அந்த மன அழுத்தத்தை என்னால் வந்து புரிஞ்சிக்கவே முடியல. அப்படி ஒரு மன அழுத்தம், ஒரு பிளாக் கலரில் ஒரு புகை. நான் இறங்கி அந்த மலையை விட்டு இறங்கி வரும்போது நான் சந்தித்த ஒரு காட்சி, பிளாக் கலரில் ஒரு புகை. அந்த புகை என்னை விரட்டி கொண்டே இருந்தது. அப்படி ஒரு மன அழுத்தம். இந்த மலையிலேருந்து குதித்து தற்கொலை பண்ணிக்கலாம், இல்லை நம்ம போகிற வழியில் எகிரி குதிச்சிடலாம், நம்ம இருக்க வேண்டாம், நம்ம செத்துடலாம், நம்ம இருக்க வேண்டாம், நம்ம செத்துடலாம், நம்ம இருக்க வேண்டாம், நம்ம செத்துடலாம். அப்படி ஒரு அழுத்தம், அப்படி ஒரு ஒரு அந்த கொல்லிமலையை விட்டு நான் கீழே வர்ற வரைக்கும் அந்த அழுத்தம் இருந்துக்கிட்டே இருந்தது. இந்த அழுத்தத்திலிருந்து நான் எப்படி தப்பிச்சேன் தெரியுங்களா? அது குருவோடைய அனுகிரகத்தினால தான். வந்தவர் ஏன் அப்படி சொன்னார், அவர் யார் என்னன்னு விசாரித்து அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாலும் அந்த நம்பர் உண்மையான நம்பரே இல்லை. இப்போ வந்தது யார்? அப்படி முதல் கேள்வி. இந்த மன அழுத்தம் எப்படி வந்தது? நான் ஏன் தற்கொலை பண்ணிக்கணும்? நான் நல்லா தானே இருக்கேன், நான் நல்லா தானே இருக்கேன், நான் ஏன் தற்கொலை பண்ணிக்கணும்? அந்த மாதிரி ஒரு எண்ணம் எனக்குள்ளே அப்போ வந்தது. அப்போ என்னுடைய குருநாதர்கிட்ட வந்து சொல்கிறேன், ஐயா நான் போனேன், இந்த மாதிரிலாம் நடந்தது. மாந்திரிகத்தை வச்சு மன அழுத்தத்தை கொண்டு வர முடியுமா? நிச்சயமாக கொண்டு வர முடியும். ஆனால் ஒருத்தருடைய வாழ்க்கையை பிரிக்க முடியுமான்னு, ஒருத்தர் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவியை பிரிக்க முடியுமா? பிரிந்த கணவன் மனைவியை சேர்த்த முடியுமானா 100% முடியாது. அதுக்கு வாய்ப்பு இல்லை. மன ரீதியாக டிஸ்டர்ப் பண்ணலாங்க, மன ரீதியாக டிஸ்டர்ப் பண்ணலாம்.
ஒன்றும் இல்லை, இந்த காணொலி பார்க்குறவங்க, நான் பிரசன்னத்தில் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேன். உங்கள் பிறந்த கால ஜாதகம் இருக்கு இல்லையா, அங்கே சூரியன் அந்த 12 கட்டத்தில் சூரியன் எங்கேயாவது இருப்பார். அந்த சூரியன் மேலே ராகு போகும்போது கணவன் மனைவி சண்டை வரும். அப்போ உங்களுக்கு ராகு தசை, ராகு புத்தி, ராகு அந்தரமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கணவன் மனைவியோட பிரிவினை ஜாஸ்தியாகவும் குடும்பம் பிரிஞ்சு போயிடும். இந்த நேரத்தில் தான் கை தேர்ந்த மாந்திரிகர்கள் ஜின்களை வைத்து சில தேவதைகளை வைத்து ஏவுறாங்க. அது வந்து அந்த நேரத்தில் ரிசல்ட் வருது. இது இத்தனை வருஷம் நான் தேடி அலைந்த ஒரு விஷயத்தில் இது கண்டுபிடிச்ச விஷயம், இதுதான் உண்மை. இதை சில பேர் மாந்திரிகம் பண்ணுறவங்களாம் சில பேர் ஜோதிடத்தை பற்றி பேசுவாங்க, நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அவங்களுக்கு இந்த கிரக அமைப்பு கூட நல்லா தெரியும். அப்போ தான் அந்த விஷயத்தை வந்து கட் பண்ணி விட முடியும். ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். நம்ம திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவங்க பேர் மீனாட்சி. அவங்க ஒரு நாள் அலுவலகத்துக்கு வந்து பிரசன்னம் பார்க்க வந்தாங்க. அப்போ சொன்னேன், அம்மா உங்களுக்கு 3 மாதத்தில் உங்கள் கணவன் மனைவி பிரச்சனை வரப்போகுது, நீங்கள் அதுக்கு தான் வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க, கணவரை நிரந்தரமாக பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் ஒரு 3 மாதம் உட்காந்துக்கோங்கம்மா, தினமும் உங்கள் கணவரை வந்து பார்த்துட்டு போக சொல்லுங்கள். அந்த அம்மா மேலே இருந்து கீழே வரைக்கும் என்னை பார்த்துச்சு, மேலே இருந்து கீழே வரைக்கும் என்னை பார்த்துச்சு. அப்படி ஒரு பார்வை. அந்த பார்வை வந்து ரொம்ப கேவலமாக தான் இருந்தது உண்மை சொல்லணும்னா. அதே அம்மா இப்போ வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு உங்களை சந்திக்கிறதுக்கு டைம் வேணும், நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. அதுக்கு இது வரைக்கும் அந்த அம்மாவை நான் சந்திக்கவே இல்லை, தவிர்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு விஷயத்தை சொன்னால், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு சொன்னால், அதிலிருந்து நீங்கள் தற்காலிகமாக தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சி சொன்னால் எகத்தாளமாக நம்மளே பார்ப்பாங்க. ஜனங்களுடைய மனசு அப்படி. நிறைய நேரங்களில் சொல்லுவேன் குருநாதர், நிறைய நேரங்களில் நான் சொல்லுவேன், மனிதர்களுக்கெல்லாம் வந்து உதவி செய்ய முடியாது, எல்லா மனிதர்களும் நன்றி கெட்டவர்களாகவே இருக்காங்க. ஏன் இப்படி? அந்த மாதிரி மனிதர்களை தவிர்த்துருன்ட்டார். அப்போது ஜின்களை வச்சும் சரி, பேயை வச்சும் சரி, மாந்திரிகம் சரி, மாந்திரிகம் ஜின்னு இதெல்லாம் இருக்கிறது உண்மைதான், நான் மறுக்கலை. என்னோட ஆய்வுப்படி அதெல்லாம் இருக்குது. உங்களுடைய கர்மா என்கின்ற அந்த நேரத்தில் தான் அது வேலை செய்யுது, எல்லா நேரங்களையும் வேலை செய்யறது இல்லை. அது 100% வந்து உண்மை. சூரியன் உங்களுடைய ஜாதகத்தில் வீக்காக இருந்தால் மட்டும்தான் மாந்திரிகம் உங்களை வந்து பாதிக்கும், இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது. சூரியன் எங்கே வீக்காக இருப்பார்? உங்கள் ஜாதகத்தில் துலாம் ராசியில் வீக்காக இருப்பார்.
மகரத்திலையும் கும்பத்திலையும் சூரியன் இருந்தால் வீக்காக இருப்பார். இவங்களுக்கு எல்லாமே மனோவியாதி, யாரோ ஒருத்தவங்க மாந்திரிகம் செஞ்ச மாதிரி நல்லது கெட்டது எல்லாமே தட்டி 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 போயிட்டே இருக்கும். இது உண்மைங்க. என்னுடைய ரிசர்ச்சில் நான் கண்டுபிடிச்ச விஷயங்கள் இதுதான். இதை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். உடனே உங்களோட ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்கள், இந்த அமைப்பெல்லாம் இருக்கான்ட்டு. உங்கள் சூரியன் மீது கோச்சார ராகு போகும்போது இந்த தொந்தரவு பண்ணுங்க. இது உண்மைதாங்க. யாரும் மாந்திரிகம் வச்சாலும் சரி, வைக்காம போனாலும் சரி, அமானுஷ்ய பாதிப்பு அவங்க கண்டிப்பாக அடைஞ்சே தீர்றாங்க. இது உண்மை, கண்டிப்பாக உண்மை. இது என்னோட அனுபவத்தில் உண்மை. அதனால் ஜின்களை வச்சியும் மாந்திரிகத்தில் யட்சினிகளை வச்சும் மற்ற தேவதைகளை வச்சும் எல்லாம் நிரந்தரமாலாம் பிரிக்க முடியாது. நேர காலங்கள் சப்போர்ட் பண்ணாதான் முடியும். மாந்திரிகம் இருப்பது உண்மைதான். அது சில நேரங்களில் சில விஷயங்கள் உண்மைதாங்க. ஆனால் அது எல்லா நேரமும் நம்மளை வந்து தாக்குறது இல்லை. ஒரு விஷயத்தை மட்டும் பார்க்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த சேனலை நீங்கள் பார்த்து முடிக்கும் போதும் சரி, பார்த்ததுக்கு அப்புறமும் சரி, மல்லிகை கடைக்கு போவீங்கங்க. ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு மல்லிகை கடை, அது குறிப்பாக மல்லிகை கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, காய்கறி, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, பீட்ரூட்டு, பீன்ஸ், இந்த மூணும் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்கள் வீட்டில் இன்றைக்கி இருக்கும். இல்லைன்னா நீங்கள் போய் வாங்க போவீங்க. பிரசன்னா அதான் சொல்லுது. இது சம்மந்தப்பட்ட உணவு எடுத்துருப்பீங்க. தொடர்ந்து பேசும் நிறைய விஷயங்களை பற்றி வெளிப்படையாக நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை எல்லாத்தையும் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், சொல்லிடணும். எதையும் ஒளிவு மறைவாக வச்சுக்கூடாது. அதனால் ஜின்கள் இருப்பது என்பது உண்மைதான். ஆனால் ஜின்களை வச்செல்லாம் குடும்பத்தை நாசமெல்லாம் பண்ண முடியாது. தொடர்ந்து பேசும். ஆனால் அந்த மாசி பெரியண்ணசாமி கோவிலில் என்னமோ ஒரு ஆற்றல் இருக்குங்க. நேரம் கிடைக்கும் போது நீங்களும் போய் பாருங்கள். ஆனால் ரொம்ப ரொம்ப அற்புதமான கோவில். அங்கே ஏதோ ஒரு பிரபஞ்சத்துடைய சக்தி, முழு முழு சக்தி அங்கே இருக்குன்னு நான் உணர்ந்து வந்திருக்கேன். நான் பார்ப்போம்.